ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ சுக்ராச்சாரியார் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சுக்ராச்சாரியாரே போற்றி போற்றி. ஈசனின் பேரியக்கத்தினில் எழுச்சியுறும் எண்ணற்ற ஆற்றல்களில் ஸ்ரீ சுக்ராச்சாரியார் எனும் நாமம் ஏற்ற யாமும் ஒரு துளியாவோம். அசுரர்களின் குலகுருவாக யாம் திகழ்ந்தாலும் எமது பணி என்பதே அசுரர்களை நல்வழிப்படுத்துவது மற்றும் கட்டிற்குள் இருத்துவதாகும். புதன் தேவரும் பிரகஸ்பதி தேவரும் எவ்வாறு கோள்களுக்கு அதிபதியாய் நிலைத்து சீரான இயக்கத்திற்கு உதவுகின்றனரோ அவ்விதமே யாமும் வெள்ளிக்கோளின் சீரான இயக்கத்திற்கு உதவிடுவோம். வெள்ளிக்கோள் என்பதே வெள்ளிக் கனிமத்தினால் நிறைந்த ஆற்றல்களை உடைய கோளாகும். வெள்ளிக் கனிமத்தின் பணி என்பதே அமில கழிவுகளை நீக்குவதாகும். அசுர குணம் எனும் தீய ஆற்றல்களை நீக்கும் திறன் வெள்ளி எனும் கனிம ஆற்றலுக்கு உண்டு. ஸ்ரீ சுக்ராச்சாரியார் எனும் நாமம் ஏற்ற யாமும் ஈசனின் அம்சமாவோம். ஈசன் எமக்கிட்ட பணி என்பது எங்கெல்லாம் அசுர குணங்கள் ஓங்குகின்றனவோ, எங்கெல்லாம் அணுக்களின் அமில கழிவுகள் ஓங்குகின்றனவோ ஆங்கே எமது ஆற்றல்களை உட்செலுத்தி சீரமைப்பதாகும். வெள்ளிக்கோளின் இயக்கத்தினையும் யாம் சீரமைப்போம். வெள்ளி ஆற்றல்களை ஈர்த்து கழிவுகளை நீக்குவதும் எமது பணியே ஆகும். சுக்ராச்சாரியாராகிய யாம் இத்தருணத்தில் அகத்திய மகரிஷிகளின் யுகமாற்றப் பணிகளுக்கு உதவிட எமது ஆற்றல்களையும் நல்குகின்றோம். ஒரு மண்டல காலத்திற்கு ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று இணைத்து பிணைத்து பூஜித்த நிலையில் எமது ஆற்றல்களும் உள்ளேற்கப்பட்டன.
ஆற்றல்களை நல்கிய பின்னர் விண்ணேறி நிலைத்தாலும் ஒவ்வொரு விண்மீன்களும் மானுட உயிர்களோடு ஒளி இழை தொடர்பினை ஏற்றுள்ளது. எமது ஒளியும் அவ்விதமே நிறைந்துள்ளது. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் யாவருமே ஸ்ரீ சுக்ராச்சாரியாராகிய எமது இருப்பு நிலையினை உணர்ந்திடலாம். இத்தருணம் முதல் யாம் அருளியிருந்த ஒளி ஆற்றல்கள் யாவும் வீரியமாய் இயங்கத் துவங்கிடும் என்றறிக. முதன்மையாய் எமது ஆற்றல்களின் தன்மை குறித்தே அறிந்திடுக. உங்களுடைய சிரசினில் கலப்புற்ற எமது ஒளியாற்றல் என்பது உங்களது வலது மூளை பகுதியில் உள்ள வெள்ளி எனும் சுரபியினை தீண்டியே செயல்புரியும். ஒவ்வொரு மனிதருக்கும் வலது மூளை பகுதியில் புதன் மற்றும் வெள்ளி சுரபிகள் அமைந்திருக்கும். அவை கோள்களோடு நேரிடை தொடர்பினையும் பெற்றிருக்கும். வெள்ளிக்கோளோடு ஒளி இழை தொடர்பினை பெற்றுள்ள வெள்ளிச்சுரபி என்பது தீர்க்கமாய் இயங்கினால் மாத்திரமே உடற்கழிவுகளும் மூளைப்பகுதியில் உருவாகும் அணுக்களின் அமில கழிவுகளும் நீங்கிடும். வெள்ளிச் சுரபி சீராய் இயங்காவிடில் மனித மூளைப்பகுதியும் அறிவு அணுக்களும் சீராய் இயங்கிடாது என்றறிக. யுக மாற்றங்கள் நிகழ்கின்ற இத்தருணத்தில் மாறுபட்ட இயக்கங்களும் நிகழ்கின்றன. சுக்ராச்சாரியார் எனும் எமது ஆன்ம அணுவிலிருந்து உருகிய ரசமானது ஒளி ஆற்றலாய் ஒவ்வொருவரது வெள்ளிச் சுரபியோடும் கலப்புறுகின்றது. வெள்ளிக்கோளோடு கொண்ட தொடர்பினை யாம் தூண்டியே அருளுகின்றோம். எமது ஆற்றல்கள் உடல் முழுவதும் பரவி மூலாதாரம் வரை நிலைக்கின்றது. எனினும் அவை உன்னத செயலாற்றும் என்பதே சத்தியமாகும். சத்தியயுகத்தினில் பிரவேசித்த மானுட ஆன்மாக்களுக்கு யாம் ஆற்றும் பணி குறித்தே அறிந்திடுக.
மாயை எனப்படும் புவியீர்ப்பு விசையினை குன்றச் செய்து வெள்ளிச் சுரபியினை தீர்க்கமாய் தூண்டியே செயல் புரிந்திடுவோம். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கும் அன்பு மானுட ஆன்மாக்கள் ஓர் சத்தியத்தினை உணர வேண்டும். எமது ஆற்றல்களை யாம் அருளி இருப்பினும் அவை பணியேற்பது என்பது இத்தருணத்தில் மாத்திரமே. எனில் பூஜித்து தியானிக்கும் தருணத்தில் வலது மூளைப்பகுதியில் ஓர் முழு நிலவு போன்ற ஒளி தோன்றுவதனை உணருங்கள். வெள்ளி எனும் சுரபியானது ஒளிரத் துவங்கினால் அதனை சூழ்ந்துள்ள கழிவுகள் அகன்றதாய் பொருள்படும். உணர இயலாதவர்கள் கவனத்தினை மாத்திரமே ஒன்று திரட்டி வலது மூளை பகுதியில் இருத்தவும். வெள்ளி சுரபி என்பது அதிரத் துவங்கும். அதனின்று வெளிப்படும் ஓசையினையும் ஆழமாய் செவிமடுக்க இயலும். கடல் அலைகள் போன்ற நீரின் சலசலப்பு ஓசையினை செவிமடுக்க இயல்கின்றதா என்றே உணருங்கள். ஏனெனில் வெள்ளிச்சுரபி என்பது இயங்கினால் அதனின்று வெளிப்படும் அமிர்த ஆற்றல் குருதியில் கலப்புறும். அத்தருணத்தில் குருதியானது அலை ஓசையினை எழுப்பிடும். குருதியின் கழிவுகள் நீங்கிடும். கழிவு நீக்கும் உறுப்புகள் துரிதமாய் பணியாற்றும். தேவியரின் ஒடுக்கமானது நிகழ்வதினால் அனைத்து உயிர்களுமே அமைதியினை ஏற்க முற்படுகின்றன. வெள்ளிச் சுரபியின் இயக்கத்தின் மூலம் குருதியில் அலை வீசும் இயக்கமும் நடைபெறும். உங்களது உயிரானது புறப்பற்றுகள் மற்றும் தேவைகளிலிருந்து அதிக அளவினில் விடுபட்டிருந்தால் அமைதியினை ஏற்றிருக்கும். அத்தருணத்தில் எமது ஆற்றல்களின் உட்கலப்பின் மூலம் வெள்ளிச் சுரபி எழுச்சியோடு இயங்குவதனையும் கடல் அலை ஓசைகளை போன்று குருதியானது ஓசையினை வெளிப்படுத்தியே வெள்ளிச் சுரபியின் ஆற்றல்களை ஏற்றிடும் தன்மையினையும் உணர்ந்திடலாம்.
அன்பு ஆன்மாக்களே, உங்களது குருதியின் ஆர்ப்பரிப்பு ஓசையினை செவிமடுக்க முயன்றிடுங்கள். வெள்ளிச் சுரபியிலிருந்து மெல்லிய காற்று வீசுவதனை உணரலாம். அமிர்த ஒளியாற்றல் பரவுவதனை உணரலாம். எத்தருணத்தில் ஆழ்ந்த ஒருங்கிணைந்த மனம் சித்திக்கின்றதோ அத்தருணத்தில் சிரசின் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உணர இயலும். ஸ்ரீ சுக்ராச்சாரியார் எனும் நாமம் ஏற்ற ஓர் விண்மீனின் ஆற்றல்கள் உங்கள் சிரசினில் பரவுவதனையும் வெள்ளிச் சுரபி தீர்க்கமாய் அமிர்த ஆற்றலை பொழிவதனையும் ஆர்ப்பரிக்கும் தன்மையினை வெளிப்படுத்தி நீர்த்த குருதியானது ஓசை எழுப்பி இயங்குவதனையும் உருகி உணர்ந்து தியானிக்க வேண்டும். இன்றைய தினம் முழுவதும் அனைவரும் சிறு கல் உப்பிட்ட நீரினை பருகவும். அதிக அளவினில் மௌனத்தினை ஏற்று அமைதி காக்கவும். கவனம் முழுவதும் வலது மூலையில் நிலைக்கட்டும். ஆங்கே ஒளி பெருகிடும், ஓசையும் பெருகிடும். கருணை எனும் வாயில் திறவு கொண்டிட குருதியின் இயக்கமே அவசியமாகும். கழிவுகள் நீங்கினால் குருதி இளகும். காலத்தினால் உருவாகும் மாற்றங்கள் உன்னதங்களை விளைவிக்கும். நவ கிரகங்களும் மானுட சிரசினில் உள்ள சுரபிகளோடு இணைந்து ஆற்றல் பரிமாற்றங்களை வழங்கிடும். கலி மனிதர்களே கழிவுகளால் தடை விதித்துள்ளனர். வெள்ளிச் சுரபியின் ஆற்றல்கள் குருதியோடு கலப்புற்று மூலாதாரம் வரை பாய்ந்து உடற் கழிவுகளையும் நீக்கிடும். ஸ்ரீ சுக்ராச்சாரியாராகிய யாம் எமது ஆற்றல்களை அருளியதன் மூலம் மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று இயங்கிடும் உங்களது வெள்ளிச் சுரபி என்றறிக. அனைத்து சுரபிகளுமே பூரண இயக்கத்தினை ஏற்கும் பொற்காலம் உதித்துள்ளது. விழிப்புணர்வோடு இயங்கிட நன்மைகள் விளையும். ஸ்ரீ சுக்ராச்சாரியாரின் பூரண ஆசிகள்.